நீலகிரி மாவட்டம் கூடலூர் ஊராட்சி ஒன்றியம் ஸ்ரீ மதுரை ஊராட்சி மண்வயல் கிராம மாதேஸ்வரர் கோவில் மைதானத்தில் இன்று மக்கள் தொடர்பு முகாமில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டார். தமிழக அரசு பொதுமக்களின் நலனுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அறிவித்து அதனை செயல்படுத்தி வருகிறது. பொதுமக்கள் இருக்கும் இடத்திற்கே அரசு அலுவலர்கள் நேரடியாக சென்று முகாம் நடத்தி பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொள்வதோடு தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டு வருவதுதான் மனுநீதி நாள் முகாமின் முக்கிய நோக்கமாகும். இந்த நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற இம்முகாமில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் ஒரு பயனாளிக்கு தையல் இயந்திரமும், சமூக நலத்துறையின் சார்பில் முதலமைச்சரின் இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இரண்டு பயனாளிகளுக்கு ஒரு லட்சம் மதிப்பிலான வைப்புத் தொகை பத்திரங்களையும், தோட்டக்கலைத்துறையின் சார்பில் இரண்டு பயனாளிகளுக்கு இஞ்சி பரப்பு விரிவாக்க தொகுதியினையும், மூன்று பயனாளிகளுக்கு விசைத்தளிப்பான் கருவிகளையும், மூன்று பயனாளிகளுக்கு மாடி தோட்ட தொகுப்பிற்கான நிதியினையும், இரண்டு பயனாளிகளுக்கு நுண்ணீர் பாசன கருவிகளையும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் ஐந்து பயனாளிகளுக்கு இயற்கை மரணம், திருமண உதவி தொகை மற்றும் ஈமச்சடங்கு உதவிக்கான ஆணையும் வழங்கப்பட்டது.